இந்த மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி, கூட குரு வக்கர மடைந்த பயிற்சி, அது கூட சனி வக்கர நல்லபடியாக இருக்க. பொதுவாகவே ஜாதக ரீதியாக பார்த்து அந்த பரிகாரமும் ஆறாம் அதிபதி பரிகாரம் ரெண்டாம் அதிபதி பரிகாரங்கள் கொடுக்கும் பொழுது நிரந்தர வேலையாக ப்ரொமோஷன் வரைக்கும் போகலாம். இப்போ கோச்சாரத்தை தான் உறவுகள் சேரும். ரொம்ப நாளாக ஒரு உறவு பிரிஞ்சிருந்தது, மீண்டு வருவாங்களா? பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருமா? சொந்த பந்த ரீதியாக ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு அவசரப்பட்டு தவறான வார்த்தை சொல்லிட்டு பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் நிறையா கிரகங்கள் ஒன்று சேர்கின்றன. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு, பேச்சு சம்மந்தப்பட்டது விஷயங்கள் பார்க்கலாம். ஆனால் முடிவெடுக்க வேண்டாம். என்னங்க எப்படி சொல்கிறேன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி, கூட குரு வக்கர மடைந்த பயிற்சி, அது கூட சனி வக்கர நிவர்த்தி. இந்த உலகியல் ரீதியாக நிறைய மாறுதல் ஏற்படுத்த போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இது மகராசிக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் நடக்கிற காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரே, தவற விட்ட வாய்ப்பை பிடிக்க ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அதை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க, ரெண்டு பத்து பன்னெண்டை பார்க்க, விரைய செலவு எப்படி குறையுது, வருமானம் அதிகரிக்குது, அதெல்லாம் பேசுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த மகர ராசி இதோ பிறந்து விட்டன உங்களுக்காக. இந்த ராசிக்காரங்க சில மாதங்கள் முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பணம் ரீதியாக அவமானம் சம்மந்தப்பட்டது, அதாவது கௌரவ குறைச்சல் ஏற்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தது. நம்பி சொன்ன ரகசியங்கள் வெளியே லீக் ஆனது. திருமணம் அது பக்கத்தில் வந்து தவறுவிட்டது. ஒரு சிலருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். திருமணம் சம்மந்த பக்கத்தில் வந்து ஒரு சில வாய்ப்புகள் மிஸ் ஆயிடுச்சு. இதுதான் வர வேண்டிய பணம் எங்கேயோ நிற்கிது, அது எப்போ வரும், இப்படியெல்லாம் மாட்டிகிட்டு இருந்தாங்க. சரி, பேசுவோம் சார். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பார்க்குது. குரு வந்தாச்சு, அதை செவ்வாய் என்ற கிரகமும் பார்க்குது. ஆறாம் வீடு அதிகார கிரகங்கள் நாலாம் அதிபதி சேர்ந்து பார்க்கும்போது வேலை ரீதியாக பதவி ரீதியாக மாறுதல் உட்பட்டது உட்பட்டது. அப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஏதோ ஒரு புது விஷயங்கள் நடக்கும். எதிரிகள் யார், நண்பர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வேலை செய்கிற இடத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், எப்போ ஏன் எனக்கு ப்ராஃபிட் வரல, ஏன் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல என்று அப்படிங்கிற சூட்சம விஷயம் தெரிஞ்சிருது. நிறைய கீழே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கிங் ப்ராசஸில் இது பெனிஃபிட் யார் அடைகிறான்னு தெரியாது. அப்போ தான் தெரிஞ்சிருக்கும், அடடா இவ்வளோ இதாகிடுச்சேன்னு. குறிப்பாக செவ்வாய் சம்மந்தப்படுதுனா ரியல் எஸ்டேட், கட்டடம் சம்மந்தப்பட்டது, அதில் வண்டி வாகனம் இது மாதிரி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லைன்னா அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, முத்தான வாய்ப்பு. இப்போ தான் உங்களுக்கு ஒரு அப்லிஃப்ட் பண்ணி கொடுக்க போகுதுங்கிறது மாற்று கருத்து இல்லை. தவற விட்ட வாய்ப்பை பிடிச்சாச்சு. இப்போ இந்த இதில் கடன் பொதுவாக பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட கடன்கள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட கடன்கள். சார் கடனுக்காக வண்டி போயிடுமோ, சொத்தை கா இதாயிருமோ, கைவிட்டு போயிருமோ. ஒரு சிலர்லாம் வே வேலைக்கு கடன் வாங்கினதுக்கப்புறம் வேலையில் கொஞ்சம் தடுமாற்றம் வரும்போது பதறிட்டீங்க. இப்போ நல்லபடியாக இருக்க பொதுவாகவே ஜாதக ரீதியாக பார்த்து அந்த பரிகாரமும் ஆறாம் அதிபதி பரிகாரம், ரெண்டாம் அதிபதி பரிகாரங்கள் கொடுக்கும் பொழுது நிரந்தர வேலையாக ப்ரொமோஷன் வரைக்கும் போகலாம். இப்போ கோச்சாரத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் சம்மந்தப்பட்டது, இல்லை குழந்தை வடிவத்தில் இருக்க குழந்தை வேலப்பர் வழிபாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுதான் சூட்சமம். இப்போ அடுத்து வருவோம். சார் எங்கள் ஜாதகத்தில் குறை இருக்குங்கிறாங்க, எங்கள் ஜாதகத்தில் ராகு கேது இல்லை, ஆனால் கோச்சாரத்தில் ராகு ரெண்டுக்கு வந்தாலே பரிகாரம் பண்ண சொல்கிறீங்க. நிறைய வீடியோவில் பேர் போட்டிருந்தீங்க. ஏன் அப்படின்னா பொதுவாகவே ராசிக்கோ லக்னத்துக்கோ ரெண்டில் ராகு கேதுவோ இல்லை ராசியோட கே ராகு கேதுவோ ராகு கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். கோச்சாரத்தில் வரும்போது நிச்சயமாக செய்து தான் ஆகணும், ஜாதகத்தில் இல்லைனா கூட. ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஜென்மசனி இருக்குதுன்னு வைங்க, பிறக்கும்போதே இருந்தால் ஓகே. கோச்சாரத்தில் வரும் பொழுது கோச்சாரத்தில் வரும்போது என்ன பண்ணணும்? அப்போ சனீஸ்வரர் கும்பிட்றீங்க, அஷ்டம குரு போனால் குரு வழிபாடு பண்ணுறீங்க, அப்போ ராகு கேது இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கும். அதாவது ஜோதிடர்கள் சொல்லாமல் இதை செய்ய வச்சிட்றாங்க. அப்போ சர்ப்பம் சம்மந்தப்பட்டது, ராகு கேது, திருநாகேஸ்வரம் இந்த மாதிரிலாம் சென்று வாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டு தடை ஏற்படும். பிரிந்த உறவுகள் சேரும். ரொம்ப நாளாக ஒரு உறவு பிரிஞ்சிருந்தது, மீண்டு வருவாங்களா? பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருமா? சொந்த பந்த ரீதியாக ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு அவசரப்பட்டு தவறான வார்த்தை சொல்லிட்டேன். பிஸ்னஸ் ரீதியாக சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு பிரேக்கேஜ் ஆகிட்டு விலகி போயிட்டாங்க, அவங்க மூலம் எனக்கு நிறைய ப்ராஃபிட் வந்தது. இந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகள் இருந்தது. இந்த கேள்விகளுக்கு சார் வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள். அதில் குறிப்பிட்ட நாள், கிழமை, நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்னும் வலிமையாக வருகின்ற காலகட்டம் ஒன்று. ஆக வாய்ப்புகள் ஏதோ வந்துவிட்டன. இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒன்றை அதிகப்படுத்துவார். இந்த கண் பல் தொந்தரவு ஆல்ரெடி இருந்து அதிகப்படுத்தும். இப்போ தான் ரூட் கனலு, ஃபே ஒரு சில க்ரீம் ஃபேஸுக்கு செட் ஆகுதான்னு பார்த்துக்காங்க. குறிப்பாக நான் இப்போ ஒரு பெண்ணுக்கிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க சீரியல் சம்மந்தப்பட்டது இந்த இதில் இருக்காங்க. ஒரு ஒரு சில கெமிக்கல் உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கும். ஸ்கின் ரெண்டாம் இடம் முகம் அலர்ஜி மாதிரி வர்றது வாய்ப்பு இருக்குங்க பாருங்கன்னா. அவங்க சொன்னாங்க, சார் புது ஒரு க்ரீம் ட்ரை பண்ணேன், அது அவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி அப்படியே அரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு நான் கோகோனட் ஆயில் போட்டு ஒன்று ஒன்றா கிளியர் இது பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக பண்ணேன். அப்போ அந்த இதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன் நாங்கள். அப்படி ஸ்கின்னே சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்போ இந்த ஒரு சில காஸ்மெட்டிக் யூஸ் பண்ணுறீங்கன்னா பார்த்துட்டு கவனமாக யூஸ் பண்ணுங்கள். சரி, உங்களுக்கு யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
Modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற இந்த புக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுள் இதில் அவைலபிளாக இருக்குது. இது கிரகங்கள் ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜியில் பிரசனத்தை பற்றியும் நட்சத்திரம் பற்றியும் கிரக சூட்சமங்கள் கிரக இணைவுகள் பற்றிலாம் டீட்டெயில் எழுதியிருக்கேன். படித்து முடித்து நீங்களே ஒரு ஜோதிடராக அளவுக்கு இருக்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த வேலையை பற்றி சொல்லிட்டோம், திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் நிறையா கிரகங்கள் ஒன்று சேர்கின்றன. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு, பேச்சு சம்மந்தப்பட்டது விஷயங்கள் பார்க்கலாம். ஆனால் முடிவெடுக்க வேண்டாம். என்னங்க எப்படி சொல்கிறேன்னா, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் பல கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இத்தனை கிரகம் வேறு மறைஞ்சிருக்கும். செவ்வாய் பயிற்சி வந்து கொஞ்ச நாள் இத்தனை கிரகம் வந்துடுது. அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது எல்லாமே மறைவில் இருக்கும் பொழுது வருகின்ற தகவல் கரெக்டாக இருக்குமா? கூட்டுங்கிற விஷயம் கரெக்டாக இருக்குமா? ஆனால் வெளிநாட்டு வேலைக்கு நல்லாயிருக்கும், வெளியூர் மாநிலத்துக்கு நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்புக்கு ஓகே, பொருளாதாரத்துக்கு ஓகே, உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். அப்போ இதே நேரத்தில் தான் தவறு விட்ட பிரிந்த உறவுகள் வரும். புது உறவுகளை புதுப்பிக்க கவனம். உங்களுக்கு தாய் தந்தையர், பொதுவாக அம்மா அப்பா சம்மந்தப்பட்ட அந்த உறவுகள் சம்மந்தப்பட்டது இப்போது வலுப்படுத்த வேண்டிய காலகட்டமாக உண்டு. பன்னெண்டாம் இடத்துல எத்தனை கிரகம் இருந்தால் நான் ஒன்று ஒன்று தானம் கொடுக்க சொல்லிடுறேன். மலை பிரதேசத்தில் கவனம். கோயில் கும்பாபிஷேகம் வந்தால் இதை அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இதில் வெப்ப கிரகமாக இருக்கிறது தான் இப்போ சூட்சமாக சொல்லிடுறேன். மகர ராசிக்காரங்க காரில் போயிட்டு வாங்க. பைக்கில் வேகமாக செல்வதை மாணவர்கள், இளைஞர்கள் கவனம். விழுந்ததுக்கப்புறம் விழுந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன்னா அது இது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். சொன்ன ஒருத்தர் சொன்னோன்னு காலத்துக்கு காட்டுறார், பாருங்கள் விழுந்துட்டேன் அதனால தான் ஜோசியம் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறார். விழுந்து மூணாவது நாள் பெரிய கட்டு. அப்போ அவங்க அஸ்ட்ராலஜி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்க வந்ததே அதுதான். நான் அதை கவனிக்காமல் நான் பாட்டு நான் மற்ற கவனமாக இருக்கேன், விழுக போகிறீங்க, வாய்ப்பு காலகட்டம் சின்ன ஒரு கண்டமாக இருக்குது, பதினஞ்சு நாளாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன். சார் விழுந்துட்டேன் சாருங்கிறார். வண்டி அவர் சொன்ன வண்டி, அவர் வண்டி கம்ப்ளீட் டேமேஜ், அதை தூக்கி அதை ரெடி பண்ணுறதுக்கே ஒன்றே கால் லட்சம் மேலே ஆகுது. அப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல மருத்துவ செலவு இயற்கையாக காட்டுது. ஒரு சில சர்ஜரி பண்ணலாம் சார், கைப்பொருள் கையில் இருக்கிற காசு கொஞ்சம் விரயமாக வேண்டியது. இப்போ மருத்துவத்தில் ஆல்ரெடி ஒரு சின்ன சின்ன பெண்டிங் இருக்குது, பண்ணலாமா? ரத்தம் சம்மந்தப்பட்ட, கேன்சர் சம்மந்தப்பட்ட, இதயம் சம்மந்தப்பட்ட மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள், இது மாதிரி ப்ராப்ளம் ரொம்ப நாளாக பெண்டிங் போட்டவங்க செய்யலாம். குடல் சம்மந்தப்பட்ட நிறைய பேர்த்துக்கு குடல் யூட்ரஸ் பிரச்சனைகள் நிறைய பேர் தள்ளிட்டே வரீங்க. அவங்க அதெல்லாம் பண்ணி சரி பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டியது சுவாமிமலை முருகர், திருப்பதி வழிபாடு, தன்வந்திரி தன்வந்திரி மந்திரமோ தன்வந்திரி ஸ்லோகமோ செய்து கொள்ளுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி நிறையா இந்த பாயிண்ட் இருக்குங்க. நான் காலம் நேரம் நினச்சிட்டு நான் இது பண்ணுறேன். சரி, ஜாதகம் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.